கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானம் சங்கீதம் 103 வசனம் 10. அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமலும் இருக்கிறார். அதாவது பாவத்துக்கு தண்டனை அப்படின்னா ரோமரில் நம்ம வாசிக்கிறோம் மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவன் அந்த மரண தண்டனை நமக்கு கொடுக்கல, மாறாக அவர் இரக்கமாக இருக்கிறார். அவர் இரக்கமாக இருக்கிறதுனால அவர் தண்டிக்கவே மாட்டாருன்னு இல்லை, பாவத்துக்கு ஏற்ப தண்டிக்க மாட்டாரு, அக்கிரமங்களுக்கு ஏற்ப சரி கட்ட மாட்டார். அப்போ தண்டனை இருக்கா அப்படின்னா எந்த பாவத்துக்கும் ஏதோ ஒரு consequence இருக்குது, பின்விளைவு இருக்குது எந்த ஒரு காரியத்துக்கும். தாவீதுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கும்பொழுது தாவீது உரியாவின் மனைவியாகிய பத்சேபாலை எடுத்துக்கொண்டார் தன்னுடைய மனைவியாக. நடந்தது என்ன? தேவன் நாத்தான்வேலை அனுப்பி அவனை கடிந்து கொள்கிறார். அந்த இடத்துல நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார். பாவத்துக்கு ஏற்ப தண்டிக்கலை, ஆனால் தண்டனை இல்லையான்னு பார்த்தா தண்டனை இருந்துச்சு. என்ன தண்டனை அப்படின்னா பயங்கரமான தண்டனை. நீர் இந்த காரியத்தில் தேவனுடைய நாமம் தூஷிக்கப்பட காரணமாக இருந்தபடினால பட்டயம் என்றென்றைக்கும் உம்மை விட்டு விலகாது. அது மாத்திரம் இல்லை, நீர் ஒளிப்பிடத்தில் செய்ததை பின் நாட்களில் வெளிச்சத்தில் செய்யும்படியாய் ஆண்டவர் ஒரு பயங்கரமான தண்டனையை கொடுத்துருக்கிறாருங்க. அது மாத்திரம் இல்லை, பத்சேபாளுக்கு பிறந்த அந்த பிள்ளை தேவன் அடித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் உரியாவின் மனைவி தாவீதுக்கு பெற்ற ஆண் பிள்ளையை அடித்தார், அது வியாதிப்பட்டு கேவலமாக இருந்தது. எப்பேற்பட்ட தண்டனை தாவீதுக்கு எப்படி இருந்திருக்கும்? அவனுடைய பிள்ளை ஆயிற்று. அதனால் வேதம் சொல்லுது கலாத்தியரில் 6வது அதிகாரம், மனுஷன் எதை விதைப்பானோ அதையே அறுப்பான். நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்கிற எல்லா காரியத்திற்கும் ஒரு பின்விளைவு உண்டு. அந்த பின்விளைவு சந்திக்கும் போது ரொம்ப கடினமாக இருக்கும். ஆண்டவர் நம்மளை மன்னிப்பார், ஆமாம் நிச்சயமாக, எத்தனை தரம் மன்னிப்பார். ஆனால் செய்ததனுடைய விளைவை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த டைமில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ நம்ம இப்படி செய்யாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்ம ரொம்ப யோசிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆகையினால நம்ம தேவனிடத்தில் மனம் திரும்புவோம். தாவீது மனம் திரும்பினான் பாருங்க, அவனுக்கு இரக்கம் கிடச்சிது. எப்படிப்பட்ட இரக்கம் அப்படின்னா, அதே தாவீது அதே பத்சேபாள் இடத்துல பெற்ற சாலமோனை கர்த்தர் அன்பு கூர்ந்தார். அடுத்த ராஜாவா சாலமோனை மாற்றினார். எவ்வளோ நல்ல தேவன் இல்லை! நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அப்படியாய் செய்வார். கர்த்தர் நல்லவராக இருப்பார். நம்மை மன்னித்து நம்மை ஆசிர்வதிப்பார், சந்ததியை ஆசிர்வதிப்பார். ஆண்டவர் இடத்துல மனம் திரும்புவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.